ஓம் சாந்தி. இவை விசித்திரமான விஷயங்களாகும் என்று தந்தை சொல்கிறார். அவை எவை எவை என்று பார்க்கலாம். எப்படி பாபா சர்வசக்திவானாக உள்ளாரோ அதுபோல் நீங்களும் சர்வசக்திவானாக ஆகிறீர்கள். உலகின் மீது நீங்கள் ராஜ்யம் செய்கிறீர்கள். உங்களிடம் இருந்து அதை யாராலும் அபகரிக்க முடியாது. உங்களுக்கு என்னிடம் இருந்து எவ்வளவு பலம் கிடைக்கிறது, இவருக்கும் கூட அந்த பிரம்ம பாபாவுக்கு கூட பலம் கிடைக்கிறது. எவ்வளவு பாபாவை நினைவு செய்கிறீர்களோ அவ்வளவு பலம் கிடைக்கும். பாபா வேறு எந்த கஷ்டமும் கொடுப்பதில்லை. நினைவு செய்தால் போதும். 84 பிறவிகளின் சக்கரம் இப்போது முடிவடைந்தது. இப்போது திரும்பி செல்ல வேண்டும். இதை புரிந்து கொள்வது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. அதிகமாக இந்த விஷயங்களுக்குள் செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. விதையை அறிந்து கொள்வதால் ஆத்மாவிலிருந்து மரம் முழுவதும் எப்படி வெளிவந்துள்ளது என்பதை புரிந்து கொள்ளலாம். சுருக்கமாக புத்தியில் வந்துவிடும். இவை மிகவும் விசித்திரமான விஷயங்களாகும். பக்தி மார்க்கத்தில் மனிதர்கள் எவ்வளவு அடி வாங்கி கஷ்டப்படுகிறார்கள், முயற்சி செய்கின்றனர், எதுவும் கிடைப்பதில்லை. பிறகு பாபா வந்து உங்களை உலகத்தின் எஜமானராக்குகிறார். நாம் யோக பலத்தினால் உலகத்தின் எஜமானராக ஆகிறோம். இந்த புருஷார்த்தத்தையே செய்ய வேண்டும். பாரதத்தின் யோகம் பிரசித்தி பெற்றது. யோகத்தினால் உங்கள் ஆயுள் எவ்வளவு அதிகமாகிறது, சத்தியமானவரின் சங்கத்தினால் எவ்வளவு நன்மை ஏற்படுகிறது. ஆயுளும் நீள்கிறது, மேலும் உடலும் நோயற்றதாக ஆகிவிடுகிறது. இந்த அனைத்து விஷயங்களும் குழந்தைகளாகிய உங்கள் புத்தியில் பதிய வைக்கப்படுகிறது. பிராமணர்களாகிய உங்களைத் தவிர வேறு யாருக்கும் சத்தியமானவரோடு சங்கம் கிடையாது. நீங்கள் பிரஜாபிதா பிரம்மாவின் குழந்தைகள். சிவபாபா தாத்தாவாக ஆகிறார். பேரப்பிள்ளைகளாக இவ்வளவு குஷி இருக்க வேண்டும் இல்லையா? நாம் தாத்தாவின் பேரப்பிள்ளைகள். ஆஸ்தியும் தாத்தாவிடமிருந்து கிடைக்கிறது. இதுவே நினைவு யாத்திரையாகும். புத்தியில் இதே சிந்தனை ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். அந்த சத்சங்கங்களிலோ ஒரு பக்கத்தில் சென்று அமர்கின்றனர். இங்கே அந்த விஷயம் கிடையாது. ஒரு இடத்தில் அமர்வதால் தான் சத்தியமானவரின் சங்கம் என்று ஆகிவிட்டது. எழும்போதும் அமரும்போதும் அவரை நினைவு செய்வோமானால் நாம் சத்தியமானவரின் சங்கத்தில் இருக்கிறோம் என்றாகும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா சத்சங்கம் பற்றி மிக சிறப்பாக கூறுகின்றார். அதை பற்றி பாருங்கள்.
குழந்தைகள் சத்சங்கத்தில் அமர்ந்திருக்கிறீர்கள். இந்த சத்தியமான சங்கத்தில் கல்ப கல்பமாக சங்கமயுகத்தில்தான் குழந்தைகள் அமர்கின்றனர். உலகமோ இதை அறிந்து கொள்ளவில்லை. அதாவது சத்தியத்தின் சங்கம் என சொல்லப்படுவது எது? சத்சங்கம் என்ற பெயர் அவிநாசியாக பல காலமாக இருந்து வந்துள்ளது. பக்தி மார்க்கத்திலும் சொல்கின்றனர், நாங்கள் இன்ன சத்சங்கத்திற்கு செல்கிறோம். இப்போது உண்மையில் பக்தி மார்க்கத்தில் யாரும் சத்சங்கத்திற்கு செல்வதில்லை. சத்சங்கம் இருப்பது ஞான மார்க்கத்தில்தான். இப்போது நீங்கள் சத்தியத்தின் சங்கத்தில் அமர்ந்திருக்கிறீர்கள். ஆத்மாக்கள் சத்தியமான பாபாவின் சங்கத்தில் அமர்ந்திருக்கிறார்கள். வேறு எந்த ஓர் இடத்திலும் ஆத்மாக்கள் பரம்பிதா பரமாத்மாவின் சங்கத்தில் அமர்வதில்லை. தந்தையை அவர்கள் அறிந்து கொள்ளவில்லை. நாங்கள் சத்சங்கத்திற்கு செல்கிறோம் என சொல்லலாம் என்ற போதிலும் அவர்கள் தேக அபிமானத்தில் வந்து விடுகிறார்கள். நீங்கள் தேக அபிமானத்தில் வரமாட்டீர்கள். நீங்கள் புரிந்து கொண்டிருக்கிறீர்கள். நாம் ஆத்மா சத்தியமான பாபாவின் சங்கத்தில் அமர்ந்துள்ளோம். வேறு எந்த ஒரு மனிதரும் சத்தியமான சங்கத்தில் அமர முடியாது. சத்தியத்தின் சங்கம், இந்த பெயரும் கூட இப்போதுதான் சத்தியத்தின் சங்கம். இதன் யதார்த்த ரீதியிலான அர்த்தம் பாபா அமர்ந்து புரிய வைக்கிறார். ஆத்மாக்கள் நீங்கள் இப்போது சத்தியமான பரமாத்மா தந்தையுடன் கூட அமர்ந்திருக்கிறீர்கள். அவர் சத்தியமான தந்தை, சத்தியமான ஆசிரியர், சத்தியமான குருவாக உள்ளார். ஆக நீங்கள் சத்தியமான சங்கத்தில் அமர்ந்திருக்கிறீர்கள் என்றாகிறது. பிறகு இங்கே அல்லது வீட்டில் அமர்ந்திருக்கலாம். ஆனால் தன்னை ஆத்மா என உணர்ந்து தந்தையை நினைவு செய்கிறீர்கள். நான் ஆத்மா இப்போது சத்தியமான தந்தையை நினைவு செய்து கொண்டிருக்கிறோம். அதாவது சத்தியத்தின் சங்கத்தில் அநேக விதமானவை கிடைக்கின்றன. நினைவின் மூலம்தான் விகர்மங்கள் விநாசமாகும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. 27/2/2025 இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, சத்தியத்தின் சங்கம் ஞான மார்க்கத்தில் தான் ஏற்படுகிறது. இப்போது நீங்கள் சத்திய பாபாவின் சங்கத்தில் அமர்ந்திருக்கிறீர்கள். பாபாவின் நினைவில் அமர்வது என்றால் சத்சங்கம் செய்வதாகும். கேள்வி: சத்சங்கத்தின் அவசியம் குழந்தைகள் உங்களுக்கு இப்போதுதான் உள்ளது. ஏன்?
பதில்: ஏனென்றால் சத்தோ பிரதான ஆத்மா ஒரு சத்தியமான தந்தை, சத்தியமான குருவின் சங்கத்தினால்தான் சத்தோ பிரதானமாக, அதாவது கருப்பிலிருந்து வெண்மையாக ஆக முடியும். சத்சங்கத்தினால் அன்றி பலமற்ற ஆத்மா பலவானாக முடியாது. பாபாவின் சங்கத்தினால் ஆத்மாவுக்குள் தூய்மையின் பலம் வந்து விடுகிறது. 21 பிறவிகளுக்கு அவரது துன்பம் விலகி விடுகிறது. வாழ்க்கை படகு அக்கறை சேர்கிறது. ஓம் சாந்தி. குழந்தைகள் சத்சங்கத்தில் அமர்ந்திருக்கிறீர்கள். இந்த சத்தியமான சங்கத்தில் கல்ப கல்பமாக சங்கமயுகத்தில் தான் குழந்தைகள் அமர்கின்றனர். உலகமோ இதை அறிந்து கொள்ளவில்லை. அதாவது சத்தியத்தின் சங்கம் என சொல்லப்படுவது எது? சத்சங்கம் என்ற பெயர் அவிநாசியாக பல காலமாக இருந்து வந்துள்ளது. பக்தி மார்க்கத்திலும் சொல்கின்றனர், நாங்கள் இன்ன சத்சங்கத்திற்கு செல்கிறோம். இப்போது உண்மையில் பக்தி மார்க்கத்தில் யாரும் சத்சங்கத்திற்கு செல்வதில்லை. சத்சங்கம் இருப்பது ஞான மார்க்கத்தில்தான். இப்போது நீங்கள் சத்தியத்தின் சங்கத்தில் அமர்ந்திருக்கிறீர்கள். இது சத்தியத்தின் சங்கம். இந்த தேகம் இருந்த போதிலும் ஆத்மாவாகி நீங்கள் என்னை நினைவு செய்யுங்கள். இதுதான் சத்தியத்தின் சங்கம். எப்படி சொல்கின்றனர் இல்லையா? இவர்களுக்கு பெரிய மனிதர்கள் தொடர்பு கிடைத்துள்ளது. அதனால்தான் தேக அபிமானியாக ஆகிவிட்டுள்ளனர். இப்போது உங்களுடைய சங்கம் சத்தியமான பாபாவுடன். இதன் மூலம் நீங்கள் தமோ பிரதானத்துடலிருந்து சதோ பிரதானமாக ஆகிவிடுகிறீர்கள். பாபா சொல்கிறார், நான் ஒரு முறை மட்டுமே வருகிறேன். இப்போது ஆத்மாவுக்கு பரமாத்மாவுடன் சங்கம் ஏற்படுவதால் 21 பிறவிகளுக்கு துன்பங்கள் அனைத்தையும் கடந்து சென்று விடுகிறீர்கள். பிறகு உங்களுடைய சங்கம் தேகத்துடன் ஏற்பட்டு விடுகிறது. இவ்வாறு டிராமா உருவாக்கப்பட்டுள்ளது. சத்தியுகத்தில் அதன் பலம் எவ்வளவு இருக்கும்? புது உலகம் எவ்வளவு விரைவாக உருவாகி இருக்கிறது. அங்கே தூய்மையின் பலம் இயற்கையாகவே இருக்கும். இந்த லட்சுமி நாராயணர் பலவான்கள் அல்லவா? இப்போது ராவணன் பலத்தை அபகரித்து கொண்டான். பிறகு நீங்கள் அந்த ராவணன் மீது வெற்றி பெறுகிறீர்கள்.
எவ்வளவு சத்தியமானவருடன் சங்கம் வைக்கிறீர்களோ, அதாவது ஆத்மா எவ்வளவு சத்தியமான தந்தையை நினைவு செய்கிறதோ அவ்வளவு பலவானாக ஆகிறது. படிப்பிலும் கூட பலம் இருக்கிறது தான் இல்லையா? உங்களுக்கும் பலம் கிடைக்கிறது. முழு உலகத்தின் மீது நீங்கள் அதிகாரம் செலுத்துகிறீர்கள். இப்போது நீங்கள் ஞானச்சிதையில் அமர்ந்து தேவதா ஆகிறீர்கள். முழு உலகம் காமச்சிதையில் அமர்ந்து பஸ்மமாகிவிட்டுள்ளது. தமோ பிரதானமாக கருப்பாக ஆகிவிட்டுள்ளது. பாபா வருகிறார் குழந்தைகளை கருப்பிலிருந்து வெள்ளையாக ஆக்குவதற்காக. இங்கே குழந்தைகள் வருகின்றனர், புத்துணர்ச்சி பெறுகின்றனர். யுக்திகள் புரிய வைக்கப்படுகிறது. இப்படி இப்படி இருங்கள், இப்படி செய்யுங்கள் என்று. மேலும் நீங்களும் கூட மாஸ்டர் சர்வசக்திவானாக புருஷார்த்தத்தின் அனுசாரம் வரிசைக்கிரமப்படி ஆகியிருக்கிறீர்கள். இது ஞான அமிர்தத்தின் சத்தான ஊட்டம். சிவபாபாவுக்கு பழைய உடல் உறுப்புகள் கிடைத்துள்ளன, புது உறுப்புகள் கிடைப்பதில்லை. பழைய வாத்தியம் சரீரம் கிடைக்கிறது. பாபா வருவதே வானப்பிரஸ்தா நிலையில்தான். குழந்தைகளுக்கு குஷி ஏற்படுகிறது என்றால் பாபாவும் குஷி அடைகிறார். பாபா சொல்கிறார், நான் குழந்தைகளுக்கு ஞானம் கொடுத்து ராவணனிடம் இருந்து விடுவிப்பதற்காக வந்துள்ளேன். பாகமோ குஷியுடன் நடிக்கப்படுகிறது இல்லையா? பாபா மிகுந்த குஷியுடன் நமது பாற்றை நடிக்கிறார். பாபா இங்கே கல்ப கல்பமாக வர வேண்டியுள்ளது. இந்த பாகம் ஒருபோதும் முடிந்து போவதில்லை. குழந்தைகளுக்கு மிகுந்த குஷி இருக்க வேண்டும். வரதானம்: அபவிச்சாரி மற்றும் நிர்விக்ன மனோநிலையின் மூலம் முதல் ஜென்மத்தின் பலனை அடையக்கூடிய சமீபமான மற்றும் சமமானவராகுக. ஸ்லோகன்: அமைதியின் சக்தியின் மூலம் எதிர்மறையை நெகட்டிவை பாசிட்டிவாக மாற்றம் செய்யுங்கள். ஓம் சாந்தி.
பரமாத்மாவே சிவபகவானே படைத்திட வந்தாயே.
பரமாத்மாவே சிவபகவானே படைத்திட வந்தாயே. பரமாத்மாவே சிவபகவானே படைத்திட வந்தாயே. ஞானமும் யோகமும் என்னிரு கண்கள், ஞானமும் யோகமும் என்னிரு கண்கள், மறவேனே நான் உன்னாமம், மறவேனே நான் உன்னாமம். பரமாத்மாவே சிவபகவானே படைத்திட வந்தாயே. போகத்தை நீக்கி தாகத்தை தீர்த்து என் பாவத்தை போக்கி மாற்றினாய். போகத்தை நீக்கி தாகத்தை தீர்த்து என் பாவத்தை போக்கி மாற்றினாய். உன்னருளாலே அறிந்தேன் உன்னை, உன்னருளாலே அறிந்தேன் உன்னை, அன்போடு என்னை அணைத்துக் கொண்டாயே, அன்போடு என்னை அணைத்துக் கொண்டாயே. பரமாத்மாவே சிவபகவானே படைத்திட வந்தாயே. கலியுக முடிவிலே சங்கமயுகத்திலே பிரம்ம ஞானத்தை ஊட்டினாய்.
கலியுக முடிவிலே சங்கமயுகத்திலே பிரம்ம ஞானத்தை ஊட்டினாய். புதுயுகம் தோன்றிட மகாருத்ரயாகம், புதுயுகம் தோன்றிட மகாருத்ரயாகம், தேவதா தர்மத்தை நீ படைத்தாயே, தேவதா தர்மத்தை நீ படைத்தாயே. பரமாத்மாவே சிவபகவானே படைத்திட வந்தாயே. சத்தியம் சுந்தரம் சிவமெனும் மந்திரம், மாயையை விலக்கிட செய்திடும் தந்திரம். சத்தியம் சுந்தரம் சிவமெனும் மந்திரம், மாயையை விலக்கிட செய்திடும் தந்திரம். ஐந்து விகாரங்கள் போக்கிட எனக்கு, ஐந்து விகாரங்கள் போக்கிட எனக்கு, ஞானத்தை நீயே எனக்களித்தாயே, ஞானத்தை நீயே எனக்களித்தாயே. பரமாத்மாவே சிவபகவானே படைத்திட வந்தாயே. ஞானமும் யோகமும் என்னிரு கண்கள், ஞானமும் யோகமும் என்னிரு கண்கள், மறவேனே நான் உன்னாமம், மறவேனே நான் உன்னாமம். பரமாத்மாவே சிவபகவானே படைத்திட வந்தாயே.